Welcome back to my channel Sri Akshaya Nivasam. Sunday இன்றைக்கி கொஞ்சம் ஸ்பெஷலாக பண்ணலாம், ரொம்ப நாள் ஆச்சு வெரைட்டியாக செய்யுதுன்னு. அரை கிலோ அளவுக்கு மட்டனும் அரை கிலோ சிக்கனும் வாங்கிட்டு வந்திருக்குறேங்க. சிக்கன் வந்து கேரளா பிரியாணி செய்கிறதுக்காக சிக்கன் வாங்கியிருக்கேன். மட்டன் வந்து மட்டன் பிரியாணி செய்கிறதுக்காக வாங்கியிருக்கிறேன். கூடவே சுவரொட்டி ஒன்று கிடச்சிதுங்க. ஒரு வாரமாக சொல்லி வச்சு இன்றைக்கி தான் ஒரு சுவரொட்டி கிடச்சிது, அதுவும் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். கூடவே ரெண்டு ரத்தம் வாங்கிட்டு வந்திருக்காங்க, ஆட்டு ரத்தம். தண்ணியில் போட்டு கவரில் போட்டு கொடுத்துட்டாங்க. நல்லா பெரிய ரத்தமாகவே இருந்துச்சு. சரி இன்றைக்கி பொரியல் பண்ணிடலான்னு வாங்கிட்டு வந்தேன். கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் கிட்ட ஆயிடுச்சு, ரத்தமெல்லாம் வாங்குறதே இல்லைங்க. சரி பிள்ளைங்க கேட்டாங்கன்னு வாங்கிட்டு வந்தாச்சு. ஃபஸ்ட்டு சிக்கனை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிட்டேன். இப்போ நான் காமிச்ச இந்த டம்ளருக்கு அரிசி அளந்து எடுத்துக்க போகிறேன். அரை கிலோ அரிசி பாசுமதி அரிசி எடுத்துருக்கிறேன். கேரளா பிரியாணி பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கணவருக்கு வந்து அந்த பிரியாணி அந்தளவுக்கு பிடிக்காது. அதனால் அவருக்காக மட்டன் பிரியாணியும் பிள்ளைங்களுக்காக பாசுமதி அரிசியில் செஞ்ச கேரளா பிரியாணி செய்யலான் இருக்கிறேங்க. இப்போ அரிசியை நல்லா தண்ணி விட்டு அலசி அதுக்கப்புறம் ஊற வச்சுக்கலாம். நம்ம எப்போவுமே அரிசியை கழுவிட்டு ஊற வைக்கணும். ஊறினதுக்கப்புறம் கழுவணும் அப்படின்னா அரிசி உடஞ்சி போயிடும். நல்லா ஒரு இருபது நிமிஷத்துக்கு அரிசி நல்லா ஊறட்டும். இப்போ சிக்கனை நல்லா மசாலா போட்டு விரவி வச்சிடலாம். அரை கிலோ சிக்கனுக்கு நல்லா ஒரு மீடியம் சைஸ் ப பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். ஒரு பத்து புதினா இலைகளும் கொஞ்சமாக பொடியாக நறுக்கின மல்லி இலையும் சேர்த்தாச்சு. கூடவே புளிப்பில்லாத தயிர் எடுத்துக்கோங்க. ஒரு மூன்றரை ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த மாதிரி ஊற வச்சுட்டு அந்த பிரியாணி செய்யும்போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், சிக்கனும் நல்லா வெந்து சாஃப்டாக வரும். இப்போ ஹோம்மேட் கரம் மசாலா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். ஏன்னா நம்ம அந்த சிக்கனில் உள்ள காரம் மட்டும்தான் கேரளா பிரியாணியில் அந்த அரிசியோடு சேரும். நம்ம ஒன்றா போட்டு வேக வைக்க மாட்டோம். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தெரியும், சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நார்மலாக சேர்க்குறத விட கொஞ்சமாக கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த சிக்கனில் உள்ள உப்பு காரம் எல்லாம் தான் சாப்பாட்டோடு சேரும். அரை மூடி எலுமிச்சப்பழம் விதைகளை நீக்கிட்டு சாறு பிழிஞ்சு விட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் நல்லா ஒரு நார்மலாக நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்க்குறோம் அப்படின்னா கூடுதலாக ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கிறேன். தனி மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கிறேன்.
கூடவே குக்கிங் ஆயில் நீங்கள் எது யூஸ் பண்ணுறீங்களோ அந்த குக்கிங் ஆயில் மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா சிக்கனை அந்த மசாலாவோட நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. தண்ணி எதுவும் தெளிக்க வேண்டாம். அந்த தயிர், ஆயிலு, எலுமிச்சப்பழச்சாறு இதோடைய நல்லா ம மசாலாவை பெரட்டி ஊற வச்சிடலாம். அரிசி ஊறுற அந்த இருபது நிமிஷமும் இந்த சிக்கனும் நல்லா ஊறிட்டுருக்கட்டும். மூடி போட்டு நல்லா ஓரமாக சிக்கன் ஊறுற அளவுக்கு விட்டுட்டிங்க அப்படின்னா நம்ம ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப சாஃப்டாக அந்த சிக்கன் வந்து அந்த மசாலாவோட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ மட்டனை கழுவி சுத்தம் பண்ணிட்டேன். மட்டன் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு மட்டன் குக்கரில் வேக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். குக்கரில் சேர்த்துட்டு மட்டனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இதோட மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது குக்கரில் நம்ம மட்டன் வேக வைக்கும்போது பொங்கி அந்த நொர நொறையாக சிந்துங்க தண்ணி. அப்படி சிந்தாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டிங்க, குக்கிங் ஆயில் சேர்த்துட்டிங்க அப்படின்னா பொங்கி கீழே ஊற்றாது. இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ மூடி போட்டு கிட்டத்தட்ட நான் ஒரு எட்டு விசில் விட்டேங்க. அப்போ தான் சாஃப்டாக வெந்து வந்துச்சு. மட்டன் பிரியாணிக்கு சீரகா சம் ரைஸ் எடுத்துருக்கிறேன். அதுவுமே ஒன்றரை டம்ளர் அளவுக்கு நான் எடுத்துருக்கிறேன். அதாவது கால் கிலோ அளவு மட்டும் நான் எடுத்துருக்கிறேன். கால் கிலோவுக்கு அரை கிலோ மட்டன் சேர்த்து ம பிரியாணி செய்யும்போது டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் ஒரு அரை கிலோ அளவுக்கு நான் வெட்டி எடுத்துருக்குறேங்க. அதாவது நம்ம மட்டன் பிரியாணிக்கும் நம்மளோட கேரளா ஸ்டைல் பிரியாணிக்கும் வெங்காயம் எடுத்துருக்கிறேன். கேரளா ஸ்டைல் பிரியாணிக்கு வந்து நம்ம வெங்காயத்தை நல்லா ஃப்ரை பண்ணிவிடுவோம் எண்ணெயில். தக்காளி, பச்சை மிளகாலாம் ரெண்டாக கீறி எடுத்துருக்கிறேன். மல்லி புதினாலாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த பாஸ்மதி அரிசி நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ நம்ம அதை தனியாக வேக வைக்கலாம். வேக வைக்கிற பாத்திரத்தில் நல்லா முங்குற அளவு அரிசி வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிற தண்ணி நல்லா சூடாயிருச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, நட்சத்திர சோம்பு, ஒரு அஞ்சாறு கிராம்பு, சின்ன சின்னதாக இருக்கிறதுனால ஏலக்காய் ஒரு ஏழு ஏலக்காய் சேர்த்துருக்கிறேன். கூடவே நாலு பச்சை மிளகாய் ரெண்டாக கீறி சேர்த்துக்கோங்க. மல்லி புதினா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கிளறி விட்டுக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கூடவே நல்லா தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு குழிக்கரண்டிக்கு ஒரு குழிக்கரண்டி சேர்த்துட்டிங்க அப்படின்னா அரிசி நல்லா பூ போல் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக சூப்பராக வெந்து வருங்க. இப்போ எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் கிளறி விட்டுட்டு தண்ணி நல்லா ஒரு கொதி கொதிக்க விடுங்க.
நல்லா ஒரு கொதி வரவும் நம்ம ஊற வச்ச அரிசியை தண்ணி இல்லாமல் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. ஓயாமல் கிளறணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு ரெண்டு டைம் வந்து நீங்கள் கிளறி விட்டிங்கனாலே அரிசி நல்லா உடையாமல் வெந்து வந்துடும். நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். அரிசி பாருங்கள், நல்லா தள தளன்னு கொதித்து வெந்து வந்துட்டுருக்குது. இந்த கேரளா பிரியாணி உங்களுக்கு தனி ரெசிபியாக உங்களுக்கு வேணும், ரொம்ப விவரமாக வேணும் அப்படின்னா இதுவும் நான் இதுவுமே நான் வந்து வீடியோ போட்டிருக்கிறேன். நீங்கள் நம்ம சேனலில் இந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் வேகணும், நல்லா வேகட்டுங்க. இப்போ வேறு அடுப்புக்கு நான் மாற்றிக்கிறேன். இந்த அடுப்பில் நம்ம ஆனியனை ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். எந்த பாத்திரத்தில் நம்ம பிரியாணி பண்ணுறோமோ அதே பாத்திரத்தில் நல்லா தேங்காய் எண்ணெய் ஒரு மூணு குழிக்கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மூணு அல்லது நாலு குழிக்கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஆனியன் வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு அதுலேயே தான் நம்ம மேக்னேட் பண்ணி வச்ச சிக்கனையும் நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ நாலு குழிக்கரண்டி தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். தேங்காய் எண்ணெயில் சேர்த்து செய்யும்போது ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நீல வாக்கில் நறுக்கி வச்ச வெங்காயத்தை நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பரத்தி விட்டு ஃப்ரை பண்ணினீங்க அப்படின்னா சீக்கிரம் அந்த நிறம் மாறி கொஞ்சம் மொறு மொறுன்னு வரும். நீங்கள் நல்லாவே உங்களுக்கு வெங்காயம் வந்து கிறிஸ்பியாக வேணும் அப்படின்னா நீங்கள் நல்லாவே வதக்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு ரொம்ப கிறிஸ்பியாக வேண்டாங்க அப்படின்னா மீடியமாக நீங்கள் வதக்கி அதை ஒரு தனியாக தட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. நீங்கள் வெங்காயத்தை இந்த மாதிரி போட்டுட்டு அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க. அரிசி பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. நம்ம சாப்பாடை வடிச்சிடலாம். வடிச்சிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் சாதத்தை வடித்து எடுத்தாச்சு. இந்த மாதிரி வடித்து எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பராக உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும். ஆனியன் ஃப்ரை பண்ணி சிக்கனும் ஃப்ரை பண்ணுற அளவுக்கு இருக்கட்டும், அந்த ஓரமாக இருக்கட்டும் சாப்பாடு. இப்போ ஆனியனை ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். நல்லா கிறிஸ்பியாக வெந்துடுச்சு. இன்னுமே நல்லா கிறிஸ்பியாக வேணும் அப்படின்னா நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டு நம்ம கிறிஸ்பியாக எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம அந்த ரைஸ் எல்லாம் சேர்க்கும்போது நல்லா கையில் பிடிச்சி விட்டு சேர்த்துக்கலாம். நான் அது வேண்டாம் அப்படின்ட்டு முக்கால் பதம் ஃப்ரை ஆனோன்னே நான் எடுத்துட்டேன். இப்போ மீதி இருக்கிற அதே ஆயிலோடையே நம்ம கூட ஒரு குழிக்கரண்டி நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஏன்னா சிக்கனை இதில் நம்ம அப்படியே வதக்கி விட போகிறோம்.
ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்தாச்சு. கேரளா ஸ்டைல் பிரியாணிங்கிறதுனால அவங்களோட அந்த தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணி செய்கிற அந்த டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது சிக்கன் வந்து நல்லா ஊறி இருக்குது. இப்போ அதில் இருக்கிற தயிர், எண்ணெய் இதெல்லாமே நல்லா பிரிஞ்சு அந்த எண்ணெயில் சூப்பராக வெந்து வரும். நான் கேரளா பிரியாணிக்குன்னு சொல்லியே கொஞ்சம் பெரிய சைஸில் சிக்கன் வாங்கியிருக்கிறேன். நம்ம பிரியாணிக்குன்னு சொல்லும்போது அதுக்கேற்ற மாதிரி நமக்கு வெட்டி கொடுப்பாங்க. ஒரு தக்காளி வந்து சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கி விடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா அப்படி க கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு மூடி போட்டு மூடிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கும் போது அடி பிடிக்காது. ஆனாலும் அப்பப்போ எடுத்து கிளறி விட்டுக்கணும், இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த சண்டே சமையல் காம்போ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. பாருங்கள், மசாலா வந்து லைட்டாக அடி பிடிக்க ஆரம்பிக்குது. நம்ம இந்த மாதிரி அடி பிடிக்காத அளவுக்கு கிளறி விட்டுக்கணும். நல்லா கிளறி விடும்போது நல்லா மசாலாவோட ஃப்ளேவரும் ரொம்பவே சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதோட நம்ம ஒரு அரை டம்ளர் அளவுக்கு கூட தண்ணி சேர்த்துட்டு நல்லா அந்த சிக்கனை வேக வச்சுக்கலாம். அப்போ இன்னுமே நல்லா சாஃப்டாக வெந்து வரும். முடிஞ்ச அளவுக்கு அந்த மசாலாக்கெல்லாம் அடி பிடிக்காத அளவுக்கு கிளறி விட்டுக்கோங்க. அடி கனமான பாத்திரத்தில் பிரியாணி செஞ்சிங்க அப்படின்னா அந்த அடி பிடிக்காத மசாலா. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ கொஞ்சம் அந்த தண்ணியில் வேகட்டும். வே வெந்து அந்த தண்ணி வந்து வற்றி வரணும். நம்ம வெறுமனே வந்து சிக்கனில் ரைஸு சேர்த்து நம்ம தம் போடத்தான் போகிறோம். ஏன்னா ஏற்கனவே நம்ம ரைஸ் வந்து வேக வச்சு தனியாக வடித்து எடுத்தாச்சு. இப்போ இதோட தம் போடும்போது இன்னுமே அது நல்லா குழைவாக வெந்து வந்துடும். நம்ம தண்ணீர் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த கிரேவி வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஆகிடுங்க, சத சதன்னு ஆகிடும். இப்போ பாருங்கள், நல்லா சுண்டி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சிக்கன் நல்லா வெந்து வந்திருக்குது. இந்த டைமில் நம்ம வடித்து வச்ச சாதத்தை பாதி அளவு சேர்த்துக்கோங்க. பாதி அளவு சேர்த்துட்டு நல்லா சமன்படுத்தி பரத்தி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பரத்தி விட்டுட்டு வெங்காயம் நம்ம வதக்கி எடுத்து வச்சோம் இல்லையா, அதை கொஞ்சமாக பாதி அளவுக்கு சேர்த்து நல்லா பரத்தி விட்டுக்கோங்க. தீ வந்து இந்த டைமில் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ மீதி இருக்கிற சாதத்தையும் சேர்த்துட்டு நல்லா பரத்தி விட்டுக்கோங்க.
சாதம் பாருங்கள், நல்லா வடிக்க நல்லா நம்ம வடித்து ஒரு கால் மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. நல்லா அதே உதிரி உதிரியாக நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ மீதி இருக்கிற ஆனியனையும் சேர்த்துருங்க. அப்படியே எல்லா பக்கமும் பரத்தி விட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஒரு பவுலில் மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க. கூடவே காய்ச்சி ஆறுன பால் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த மஞ்சத்தூளை பாலில் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கரைச்சி விட்டுட்டு சுற்றி ஸ்பூன் வச்சு அங்கங்கே ஊற்றி விடுங்க. இந்த மாதிரி ஊற்றி விட்டிங்கன்னா அங்கங்கே எல்லோ கலராக இருக்கும். கொஞ்சமாக உதுத்து வச்ச மாதுளை முத்துக்களை நான் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி விடுங்க. உங்கள்கிட்ட மாதுளை முத்துக்கள் இல்லை அப்படின்னா அன்னாசி பழம் கூட நீங்கள் கட் பண்ணி அங்கங்கே ஸ்லைஸாக வைக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ மூடி போட்டுட்டு தம் போட்டுடலாம். இன்னொரு அடுப்பில் தோசைக்கல்லை வச்சு நான் பாத்திரத்தை தூக்கி வச்சுட்டேன் பாருங்கள். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு இருபது நிமிஷம் விட்டுட்டிங்க அப்படின்னா நல்லா வெந்து சாப்பாடு சூப்பராகிடும். இப்போ ரத்த பொரியல் பண்ண ஆரம்பிச்சிடலாங்க. ரெண்டு குழிக்கரண்டி தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயமும் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயமும் சேர்த்துருக்கேன். ரெண்டும் கலந்து சேர்த்து இந்த ரத்த பொரியல் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒன்று போல் வதக்கி விடுங்க. வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் எப்போவுமே ஆட்டு ரத்தம் வாங்குறீங்க அப்படின்னா கடையில் கேட்டுக்கோங்க, இதில் நீங்கள் உப்பு சேர்த்து வச்சுருக்கீங்களா அப்படின்னு. ஏன்னா சில இடங்களில் கடைகளில் உப்பு சேர்த்து அதை வச்சுருப்பாங்க. நான் நான் கேட்டதில் உப்பு சேர்க்கலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வெங்காயம் வதங்குறதுக்குள்ளார இப்போ இந்த ரத்தத்தை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு கையால் இந்த மாதிரி பிசைஞ்சு உதுத்து விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கிறிஸ்பியாக வெந்து வெந்துடட்டும். ஒரு பத்து வரமிளகாய் எடுத்து இந்த மாதிரி மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சிருக்கிறேன். அதில் பாதி மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அந்த ராஸ்மெல் போகிற அளவுக்கு நம்ம இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ராஸ்மெல் போயிடுச்சு. நம்மளோட ஹோம்மேட் கரம் மசாலா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கோங்க.
இப்போ நம்ம கையால் பிசைஞ்சு வச்ச ரத்த ரத்தத்தை சேர்த்துடலாம். ஆட்டு ரத்தம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. பத்தே நிமிஷத்தில் நல்லா அந்த ரத்தம் வந்து வெந்து சுருண்டு வரும். இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு நல்லா அரை மூடி தேங்காய் துருவி வச்சுக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கிளறி விட்டிங்க அப்படின்னா அந்த தேங்காயும் ஆட்டு ரத்தமும் நல்லா ஒன்று போல் வெந்து சுருள் சுருளாக சுருண்டு வரும். உங்களுக்கு டக்குன்னு இது வந்து ஆட்டு ரத்தம் வெந்துருங்க. அதனால் ரொம்ப டைம் எடுக்காது. இப்போ இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சூப்பராக மணக்க மணக்க ஆட்டு ரத்த பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. அடிப்பிடிக்காத அளவுக்கு இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. நல்லா வெந்து ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ மட்டன் பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். தேங் தேங்காய் எண்ணெய் தான் ரெண்டு குழிக்கரண்டி சேர்த்துருக்குறேன். ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துடலாம். கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் வதங்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வெந்து வரட்டுங்க. எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க. மட்டன் பிரியாணியும் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன். இந்த பக்கம் வெங்காயம் வதங்கிட்டு இருக்கட்டும். இங்கே பாருங்கள், சூப்பராக மணக்க மணக்க கேரளா தம் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சிக்கன் பிரியாணி பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு பாருங்கள். லைட்டாக அப்படி கிளறி விட்டுட்டோம் அப்படின்னா அங்கங்கே ஒயிட் ரைஸும் அங்கங்கே அந்த கறியும் இருக்குங்க. இப்படி தான் கேரளா பிரியாணி இருக்கும். சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே அரிசியும் பூ மாதிரி இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளியை சேர்த்துருங்க. தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் மசிஞ்சு வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கி விட்டிங்க அப்படின்னா நல்லா மசிஞ்சு வந்துடும். இது வந்து சுவரொட்டி அந்த அடுப்பில் நான் தண்ணி காய வச்சுருக்கிறேன். உப்பு சேர்த்து மஞ்சத்தூள் சேர்த்து கொதிக்க விட்டுருக்கிறேன். தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் சுவரொட்டியை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அந்த தோல் உரிக்கணும் இல்லையா? இப்போ இங்கே தக்காளி நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ வேக வச்ச கறியை சேர்த்துடுங்க. அந்த வேக வச்ச தண்ணியை குழந்தைங்களுக்கு குடிக்கிறதுக்கு கொடுத்துட்டேங்க. அதனால் நான் இன்றைக்கி மட்டனை மட்டும் எடுத்து பிரியாணிக்கு சேர்த்துக்கிட்டேன். கூடவே நம்மளோட ஹோம்மேட் கரம் மசாலா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாச்சு.
நம்மளோட ஹோம்மேட் கரம் மசாலாவும் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கேன். அதுவும் வேணும்னா நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு நல்லா மசாலாவில் பரட்டி விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பெரட்டும் போது நல்லா சூப்பராக அந்த ஃப்ளேவர் அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. அந்த எண்ணெயிலே நல்லா மசாலா பெரட்டி விடும்போது நல்லா ஒரு மணம் வரும். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் மல்லி இலையும் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்குறேன். அதையும் சேர்த்து ஒரு கலர் கிளறி விட்டுக்கலாம். இப்போ இந்த டம்ளருக்கு தான் நான் ஒன்றரை டம்ளர் அரிசி அளந்து எடுத்தேன். இதுக்கு ரெண்டே கால் டம்ளர் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது புது அரிசி இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு சீக்கிரம் அரிசி ஊறிடும். நான் வந்து வெங்காயம் வதக்கும் போதே அரிசியை ஊற வச்சுட்டேன். அதனால் நல்லா ஊறிடுச்சு. நான் புது அரிசிங்கிறதுனால ரெண்டே கால் டம்ளர் சேர்த்துருக்குறேன். நீங்கள் பழைய அரிசி அப்படின்னா நீங்கள் ஒரு டம்ளருக்கு ஒன்றே முக்கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு மூடியில் தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அந்த பக்கம் சுவரொட்டி நல்லா அந்த சுடு தண்ணியில் போட்டு எடுத்துட்டேன். இப்போ இங்கே நல்லா பிரியாணிக்கு தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ அரிசியை சேர்த்துடலாம். தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு அரிசியை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. எக்ஸ்ட்ரா தண்ணி ஆகும்போது குழைய ஆரம்பிச்சிடும். அரை பிரியாணி வந்து உதிரி உதிரியாக இருக்கணும் அப்படின்னா தண்ணி வந்து ரொம்ப கரெக்டான பக்குவத்தில் இருக்கணுங்க. அதே சமயத்தில் அந்த பிரியாணி ஒன்றோட ஒன்று அரிசி ஒட்டாமல் உதிரி உதிரியாக வர்றதுக்கு ஒரு அரை மூடி எலுமிச்சை பழசாறு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா க கலந்து விட்டுட்டு உப்பு போதுமான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பத்தலை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. பிரியாணிக்கு எப்போவுமே நம்ம அரிசி வேகிறதுக்கு முன்னாடி ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு தூக்கலாக இருக்கணும். அந்த மாதிரி கவனிச்சுட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு கிளறி விட்டுக்கோங்க. இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அரிசியை நல்லா வேக விடலாம். இந்த மாதிரி நல்லா தண்ணி சுண்டி வரணும். ஒரு தடவை இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. அடி பிடிக்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி சுண்டுற அளவுக்கு நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அதுக்குள்ளே நம்ம சுவரொட்டியை அந்த தோலை உரிச்சிட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி இன்னும் நல்லா சுண்டிடுச்சு. இப்போ தம் போட்டுடலாம். ஏற்கனவே நான் வந்து கேரளா பிரியாணி தம் போட்டால் அதே தோசைக்கல்லில் தம் போட்டுக்கிறேன். ஒன்று போல் கிளறி விட்டுட்டு இப்போ தம் போட்டுடலாம். கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு தம் போட்டிங்கன்னா பிரியாணி ரெடி ஆகிடும். இப்போ சுவரொட்டியை நல்லா இந்த குக்கரில் வந்து ஒரு கா அரை டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து வேக விட போகிறேன். ஒரு நாலு விசில் விட்டிங்கன்னா நல்லா பூ மாதிரி வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம இந்த சுவரொட்டியை செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
குக்கரில் வேக வச்சுட்டு நம்ம செய்யும்போது நல்லா பூ மாதிரி வெந்து வரும், ரஃப்பாக இருக்காது, டைமும் எடுக்காது, சீக்கிரம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த தண்ணியும் வேஸ்ட் ஆகாத அளவுக்கு நம்ம கிரேவி பண்ணிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சுவரொட்டி நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இந்த சுவரொட்டியை மட்டும் எடுத்துகிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ரெண்டு பல் பூண்டு பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம் அல்லது பெரிய வெங்காயம் உங்களுக்கு எது இஷ்டமோ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சம் முக்கால் பதம் வெங்காயம் வதங்கினா போதும், ரொம்ப கிறிஸ்பியாக வேகணும்னு அவசியம் இல்லைங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்குறேன். மீதி இருந்த வரமிளகா கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருந்ததை சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. வெங்காயம் இன்னுமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்மளோட ஹோம்மேட் கரம் மசாலாவை ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கூடவே மிளகுத்தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறி விடுங்க. அப்போ மசாலா கலந்ததுக்கப்புறம் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ பொடி பொடியாக கட் பண்ணி வச்ச சுவரொட்டியை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த மசாலாவோட ராஸ்மெல் போகிறதுக்காக அந்த சுவரொட்டியை வேக வச்ச தண்ணியை சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா அந்த மசாலாலாம் வெந்து தண்ணியெல்லாம் நல்லா வற்றி இன்னுமே நல்லா சுவரொட்டி வெந்து பஞ்சு மாதிரி ஒரு நல்ல ஒரு கிரேவி கிடைக்குங்க. கொஞ்சமாக மல்லித்தழையும் சேர்த்துட்டு கொதிக்க விட்டுக்கோங்க. இந்த பக்கம் மட்டன் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை அடுப்பையும் ஆஃப் பண்ணிடலாம். இன்றைக்கி சூப்பரான சமையல். ஞாயிற்றுக்கிழமை நல்லா எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ரொம்ப நாள் கழித்து வீட்டில் வீட்டில் பிள்ளைங்க பெரியவங்க கேட்ட ரெசிபியை செய்து கொடுத்தாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். பாருங்கள், நல்லா சூப்பராக அந்த தண்ணியெல்லாம் வற்றி சூப்பராக கிரேவி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை ஒரு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம்.
சூப்பராக ரெடியாகி வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றுறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. இங்கே சூப்பராக மட்டன் பிரியாணி ரெடி. கூடவே நம்மளோட சுவரொட்டி கிரேவியும் ரெடி ஆகிடுச்சு. வெங்காய தயிர் பச்சடி ரெடி ஆகிடுச்சுங்க. ரத்த பொரியல் ரெடி ஆகிடுச்சு. கூடவே கேரளா பிரியாணியும் ரெடி ஆகிடுச்சு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.